ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேயே செய்யுங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் சித்திர மாசத்தினுடைய பலனை பற்றி பார்க்குறோம் இந்த மாசத்தின் கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோமே மேஷ ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும் கன்னியில் கேது கும்பத்தில் செவ்வாய் சனி மீனத்தில் மூன்று கிரகங்கள் அதாவது சுக்கரன் புதன் மற்றும் ராகு இது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய கோல்சாரம் பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும் போது நாலு கிரகங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாசத்தில் வரக்கூடிய கோள்சாரத்தினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் செவ்வாய் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தேன்னா செவ்வாய் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போற அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு அதற்கு பிறகு ஆறாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதனுடைய மாற்றம் அதாவது அவரும் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறார் இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களுடைய பயிற்சி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருட கிரகத்தினுடைய பயிற்சி ஆகிடுது இந்த மாதத்தில் அது வந்து குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது அதுக்கு தனியாக வந்து குரு பயிற்சி பலன்கள் தனியாக போடுறேன் இப்போ நம்ம மாதத்தினுடைய பலன்களை பார்க்குறோம் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கும்போது சித்திரை எப்படின்னு சொல்லும்பொழுது சித்ரா பௌர்ணமி விசேஷம் இந்த மாதத்தில் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வருது அன்றைக்கே வந்து வாஸ்து நாட் கார்த்தால் எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்குது அதாவது ஒன்றரை மணி நேரம் கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் இந்த வாசக்கால் நடவது அதை தவிர புது கிரக பிரவேசம் வீடு இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பண்ணுறது புது மனை புகு விழா பண்ணுறது இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அன்றைக்கி எந்த ஒரு இது இருந்தாலும் அதாவது அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எதுவுமே பார்க்காம அந்த வாஸ்து நேரத்தின் பொழுது செய்யும்பொழுது எல்லா காரியங்களும் வீடு கட்டுதல் வீடு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நேரத்தில் சொல்கிறோம் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் பன்னெண்டு நாளிலிருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்கள் வந்து இந்த மதுரையில் மிகப்பெரிய சித்திரை திருவிழா அப்படின்னு ஒரு பத்து பன்னெண்டு நாள் விசேஷமாக கொண்டாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அக்னி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது பொதுவாகவே பரணி மா பரணி மூணாம் பாதத்தில் சூரியன் பிரவேசம் செய்யும் காலகட்டத்தை அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் என்றும் ரோஹிணி ரெண்டாம் பாதம் முடியும் வரையில் இருக்கிறது அதாவது ஒரு எட்டு பாதங்கள் பரணி மூணு நாலு கிருத்திகை நாலு பாதம் ரோஹிணி ரெண்டு பாதம் இந்த எட்டு பாதங்கள் சூரியன் பிரவேசித்து சஞ்சாரம் செய்யும்பொழுது அக்னி நட்சத்திர காலம் அதீதமான வெயில் இருக்கும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விசேஷங்களையும் பண்ணுறது இல்லை அதாவது எந்த சுபங்களையும் பண்றதில்லை அதாவது கல்யாணம் காதுகுத்தல் அதாவது எல்லா விதமான எந்த ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அந்த காலகட்டத்தில் பண்றதில்லை அதை தவிர்த்து அதற்கு பிறகோ அதற்கு முந்தையோ பண்ணுறது தான் வழக்கம் அக்ஷய திருதியை வருது அமாவாசையிலிருந்து வளர்புறை திருதியை மூன்றாம் நாள் அதாவது எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை அமாவாசை சித்ரா அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் வருது பருப்பு வெள்ளம் அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறது நார்மலாக வெள்ளிக்கிழமை அரிசி வாங்க மாட்டா பருப்பு வெள்ளம் இதெல்லாம் வாங்கி பெருமாளுக்கு வைக்கிறதும் தானம் கொடுக்கறது அன்னைக்கு ரொம்ப விசேஷம் சாப்பாடு இல்லைன்னா வந்து உங்களால் முடிஞ்சது பருப்பு ஏதாவது தானம் கொடுக்கறது இதெல்லாம் செய்யும் பொழுது வீட்டில் சுபிக்ஷம் வளரும் அப்படின்னு கருதப்படுகிறது உங்கள் முடிஞ்சவர்களுக்கு தங்கம் வாங்கி சேமிக்கக்கூடியது ஏன்னா அக்ஷய திருத்தியை அப்படின்னும் பொழுது குரு பகவான் வந்து எல்லா அக்ஷயத்துக்கும் அவர் தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர் காரகன்னு சொல்கிறதுனால அதனால் குருவுக்கு உண்டான தங்கத்தை அந்த மெட்டல் வாங்கி வைக்கிறது பெரிய விசேஷம்னு சொல்கிறாங்க இருந்தாலும் குருவுக்கு உண்டானது நிறைய அடுத்த விஷயங்களும் இருக்குது அதாவது சுண்டல் பயிர் வாங்கி தானம் கொடுக்கலாம் அன்றைய காலகட்டத்தில் அது பெரிய ஒரு மடங்கு ஒரு தளம் தானம் கொடுத்தால் நூறு மடங்குக்கு சமானமாக அந்த காலகட்டத்தில் வரும் பன்னெண்டாம் தேதி அதாவது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதத்தில் சித்ரா மாதத்து திருவாதிரை ராமானுஜரனுடைய ஜெயந்தி வருது ஸ்ரீபெரும்புதூர் எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ராமானுஜருடைய ஜெயந்தி சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன அப்படி என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான சித்திரை மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் பார்த்த சித்திரை சித்திர மாசம் குரோதி வருஷத்துல பொதுவாகவே மாத பலன்னு சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மூமெண்ட்ஸை வச்சு தான் நம்ம வந்து சொல்லுவோம் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் சுக்ர பகவான் இருபத்தி அஞ்சாந்தேதி எண்ணிக்கி ச மீனத்திலேருந்து மேஷத்துக்கு போகிறார் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானும் அங்கே வந்துடுறார் அதாவது மீனத்துக்கு இதன் மூலியமாக பரிவர்த்தனை யோகம் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதத்தில் பார்த்தலேனால் உங்களுக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சத்தமத்தில் வந்து சுக்கர பகவானே இருக்கார் திருமண யோகம் நிச்சயமாக வந்தாச்சு பரிவர்த்தனை யோகம் வேறு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் அதிபதி ஏழுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நண்பர்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போட்டித் தேர்வில் மாணவ மாணவிகள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய அதாவது பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல தனித்து சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் அவர் வந்து குரு பகவானை ஒன்றாம் தேதி வரலும் பார்க்கறாரு அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பார்க்குறாரு அதற்கு பிறகு குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு மறைந்த இடத்துக்கு போகிறார் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் சரி பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறதுனால சுபத்துவம் அடைகிறது வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரெண்டாம் இடத்துல பார்க்கறதுனால கண்டிப்பாக பணவரவிற்கு அதாவது கம்மி இருக்காது உங்களுடைய ராசிக்கு சமசப்தபத்திர புத பகவான் அதன் மூலியமாக ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு பதினொன்றில் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் பன்னெண்டாம் அதிபதியுமான புத பகவான் அங்கே வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையுது சூரியன் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கிறதும் சுக்ரன் புதன் ரெண்டு பேரோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி அதை தவிர உங்களுடைய ராசிநாதன் அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் பொதுவாகவே இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க பால் பதனிடும் வியாபாரம் பண்ணுறவங்க பால் வியாபாரம் பண்ணுறவங்க அதை தவிர வந்து ஆர்ட் டைரக்டர்ஸு இந்த ஒப்பனை கலை செய்யக்கூடியவர்கள் அதை தவிர இந்த எந் எந்த விஷயத்துலேயுமே நகாசு வேலைகள் செய்கிறவங்க அதாவது நகாசு வேலைகள்னால் அதில் வந்து அந்த சிற்பம் பண்ணுறவங்க கலைத்துறையில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து வரைகிறவங்க ஓவியர் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் அதுலேயும் வந்து ச இதில் வந்து மெடிக்கலில் பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப நுணுக்கமான சர்ஜரி பண்ணக்கூடியவர்கள் இவ்வாள்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இந்த மா மாதமான சித்திரை மாதம் அமையவே போகிறது இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால அது அதீத சுபத்துவம் அடைகிறது எதனாலன்னா குரு பகவான் ஒன்றாம் தேதியிலருந்து பார்க்கறது இதன் மூலியமாக உங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் யோகிகள் இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அதாவது எல்லை கோவிலுக்கு போய்ட்டு சேவிச்சிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் நிச்சயமாக வரப்போகிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாயும் ராகும் இருக்கிறதுனால நீங்கள் எதை நினைத்தீர்களோ அதை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஆறாம் அதிபதியும் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் என்ன யோகம்னா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கும் வேலையில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் டிரான்ஸ்ஃபர் கிடைச்சாலும் இன்கிரிமெண்ட்டு கிடைக்கும் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பார்த்த நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதாவது பா போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய பாகியம் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் அப்படின்னு சொன்னோம்னா எது தொட்டாலும் அவர்களுக்கு நிச்சயமாக நல்லபடியாகவே இருக்கும் எதை எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வந்து தந்தையின் உடல் நலம் நல்லபடியாக இருக்கக்கூடும் தாயின் உடல் நலத்தில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் மொத்தமாவே பார்த்தேன்னா இந்த துளா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு ஏன்னா இவ்வளவு நாளா வந்து அவள் அர்தாஷ்டம சனியில கஷ்டப்பட்டு இருந்தாள் அவர் ரெண்டரை வருஷமா இப்போ வந்து இந்த சித்திரை பிறக்கும்பொழுது ரொம்ப ஒரு ஏற்றம் கிடைக்க போகிறது ஏன்னா சம சப்தமத்தில் ராசிநாதனே போய் உட்கார் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்க போகிறது இந்த மாதத்துல பார்த்தடையால் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்குது வெளிநாட்டில் ஷார்ட் ட்ரிப் போய்ட்டு வரக்கூடிய யோகம் இருக்குது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் அபிவிருத்தி இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாகியம் உண்டு தந்தை தாயின் உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பண வருமானத்திற்கு பஞ்சமில்லை தவிர பார்த்த தொழில் செய்பவர்களுக்கு திடீரென்று பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றியை சேர்த்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைவது இந்த மாதத்தில் பார்த்த நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாதபுரம் ஆள் கோயிலுக்கு போயிட்டு வரதும் இல்லை ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு தரம் போயிட்டு வர்றது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் தவிர இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன் ஏன்னா மூணாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைந்திருந்தாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதுவும் அவர் சுபராகவே போனதுனால சில காலகட்டங்களில் வந்து இந்த மா இந்த முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது அப்படின்னு சொல்கிறோம் அது வந்து சந்திராஷ்டம காலங்கள் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டம காலம் வருது இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே வந்து புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம் வெளியூர் வலிமையான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்களே ஆனால் கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் பாட்டில் வந்து கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி இந்த வழிபோக்குவர்களுக்கு கொடுக்கறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இது என்ன வருது அப்படின்னு பார்த்தலையானால் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினொன்னா தேதி கார்த்தால் வருடம் இருக்குது அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களால் மு புதிய முயற்சிகள்லாம் வேண்டாம்னு சொல்கிறோம் பண்ணோம்னா சந்திரகடனுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணுவோம்னு சொல்கிறோம் நீங்கள் வந்து இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்குது ஏற்றமான மாதம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ஐ மீன் ஸ்ரீரங்கம் போய்ட்டு ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்கோம் அதை தவிர ஏன்னா சுக்கரஸ்தலம்னே சொல்லக்கூடியது ரங்கநாதரை போய் சேவிச்சிட்டு வர்றது பெரிய விசேஷம் முடிஞ்சவரலும் வெண்பட்டு வாங்கி கொண்டு போய் அங்கே சாத்திட்டு வாங்கும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும்